ஒரு சின்ன ஐயப்பாடு உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா? கால் வந்துட்டுவா. அந்த மாதிரி ஒரு குறைபாடு உனக்கு உடம்புல இல்லை. உனக்கு ஒரு தன் பயத்தால ஒரு கற்பனையால உன் மனசு பாதிக்கப்பட்டு நமக்கு ஒரு குறை இருக்குன்னு சொல்லி நீயா பிரேம் பண்ணியிருக்கிற. அது இல்லை, அந்த குறை உனக்கு இல்லை, நீ நிறைவா இருக்கலாம். அதனால உனக்கு பிறக்கும் ஆம்பளை பிள்ளை. வெற்றிவேல் முருகனுக்கு.
புளியரை கருப்பசாமிக்கு.
வார பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலை போட்டு முக்கனிகள் சாற்றி சரக்கோட வந்து என்னை பார், உனக்கு ஒரு மருந்தும் தருவேன் ரகசியமாக. மருந்து கையில தரமாட்டேன், காதுல தருவேன், நீயா தெரிஞ்சுக்கிடணும், அதில் நீ ஜெயிச்சிருவேடா. இந்தாப்படி பௌர்ணமிக்கு வந்துரு, நிலமாலை போடு, கனிகள் கொண்டு வா, பெங்களூர்லேருந்து சரக்கு வாங்கிட்டு வாடா, நல்லா இருக்கும். கேட்டேன் கேட்டேன். கருப்பசாமிக்கு கடன்பட்டு வேதனை அடைந்து வந்த மக்கள் வாருங்கள் வாருங்கள். கையில் பாதிப்படைந்தவள் மோய், கையிலே பாதிப்படைந்தவள் ஒருவர் தேமாங்கனி சிரிக்கும் பொன்னோவியம். ரொம்ப சின்சியரா வாழ்ந்த, ரொம்ப சின்சியரா கன்னிங்கா வாழ்ந்தான். இப்படி போய் மாட்டிக்கிடக்கூடாது, அப்படி போய் மாட்டிக்கூடாது, அப்படி செஞ்சிடக்கூடாது, இப்படி செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி இரவு முழுக்க பத்து நாள் நாலு நாள் அப்படி பிரேம் பண்ணி பிளானிங் பண்ணி, அப்பா இப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும் ஐயா அப்படின்னு தான் முடிவெடுத்த. விதி ஒன்றை விட்டுச்சாப்பா, விடலையே. செய்த தொழிலும் போச்சு, சேர்த்து வச்ச பணமும் போச்சு, இருக்கிற நிம்மதி இழந்தாச்சு, ஆரோக்கியமும் போச்சு. மனிதனா காரணம்? அன்று எழுதியது இன்று நடக்கிறது மகளே. இந்த எழுத்துக்கு மாற்றம் உண்டா? உண்டு. கால் நட்டுவா, நீ உட்கார். போகாதையா போகாது, எங்க போனாலும் ஆசை தீராது.
வாழ்வதற்கு ஆசைப்படுபவன் மனிதன். ஆசையை தப்பென்று சொல்ல முடியாது. துறவி ஆசைப்பட்டாமனா குற்றம், மனிதன் ஆசைப்பட்டா நியாயம். ஆசைப்பட்டதை ஆண்டவன் தான் கேட்க முடியும், வேற யார்ட்டையும் கேட்க முடியாது. உண்மையா இல்லையா? அதை நிறைவேற்ற வேண்டியவன் கடவுள். கடவுள் காட்டுவானே தவிர ஊட்ட மாட்டான். என்ன செய்வான்? கருத்துக்கும் கண்ணுக்கும் காட்டுவான், ஊட்ட மாட்டான். நம்ம ஊட்டணும்னு நினைச்சு வாயான்னு பிளந்துக்கிட்டு இருப்போம், அது தப்பு. காட்டிய செல்வத்தை கூட்டி வைத்தலும் பூட்டி வைத்தலும் யாருடைய அறிவு? நம்ம அறிவு. உன் அறிவை இழந்த இழந்துட்டேன். இப்ப இழந்த செல்வத்தையும் பெற வச்சு தாரேன், உன் கடனை தீர்த்து தாரேன். பிள்ளையை பத்தி என்ன வேணும் உனக்கு? இந்தா அந்த கல்யாணத்தை நடத்தி தாரேன், காலையில் என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும் வீட்டுக்கு? வாங்கி தர்றேன் போ, புண்ணியமா அடைவாய். வெள்ளை ஏந்தி படபடக்காம போ. வாங்க செல்ல குட்டிகளே. கிருஷ்ணா அங்க கால் வந்துட்டுவாங்க அண்ணாச்சி அவர்களே. முகுந்த முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே. கிருஷ்ணர் கோயில் எங்க இருக்கு? அங்கே போய் கும்பிடுவீங்களா? அவருடைய சக்கராயுதம் வருகிறது, அதனால் தான் கேட்டேன். கால் வந்துட்டாங்க. குடில குந்தளம் குவலய தள சாமளம் தியாகராஜ பாடப்பட்டேன். கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். எல்லைக்கு சென்றால் முனீஸ்வரன் ஒரு சாமி ரொம்ப தூரமாக இருக்கார். ரொம்ப தூரமாக முனிய சாமி. ஆதியை தொட்டு ஒரு எல்லைக்குள் நுழைகிற பொழுது இடது பக்கத்தில் ஒரு அம்பாள் ஆலயம் உண்டு, நடுவட்டத்தில் ஒரு விநாயகர் உண்டு. இவைகள் தான் உங்களுடைய கோட்டை. இப்பொழுது மூன்றாண்டு காலங்களாக செய்யும் தொழிலை பற்றிய மன ஆராய்ச்சியும் தேவையில்லாமல் நட்பின் காரணமாக இழந்து போன பண நஷ்டம் மன நஷ்டம் அதிகம். இதை மீட்டுவது எப்படி? கடனை தீர்ப்பது எப்படி? இதனுடைய வேதனை உங்கள் உள்ள நிறைய இருக்கு. உண்மையா இல்லையா? காலம் உங்க கடனை நான் தீர்த்து தாரேன், தேவையான வரும்படிகளை உருவாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த வீடு வீடு தெரியாம போயிடுச்சு. அந்த வீட்டில் போட்ட காசு போய்
திருப்பி வாங்கி தந்துடுறேன். வெற்றி உண்டு. இந்தா செல்வாக்காரு, யாரும் தடுக்க முடியாது. மூன்று முறை என்னைய பார்க்க வாங்க, பௌர்ணமிக்கு வந்துருங்க,
வியாபாரம் தான் நல்லா இருக்கு சார்.
நடக்கும்.
இல்லை
வியாபாரத்தை பற்றி பேசுவோம்.
ஆ
சரக்கோட வா. நாளைய உலகில் நாயகன் நீ. அம்மாட்ட கோவிக்காயடா, உனக்கு கல்யாணம் தானே நடக்கணும், வேற என்ன வேணும்?
அது நான் அவங்க
இனிமே யாரையும் நம்பாத, உனக்கு கல்யாணம் தை மாதம் நடக்கும். இந்தா, நீ யாரையும் செலக்ஷன் பண்ண வேண்டாம், நான் பண்ணிட்டேன், நல்ல பொண்ணா வந்தாச்சு, போ, தைரியமா இரு, ஓடு. கருப்பசாமி, என்னுடைய குடும்பத்தில் தொழில் நடத்த முடியாத மனவேதனையும் உறவுக்குள் பகையும் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? வாப்பா. என்ன தொழில்?
ஏற்கனவே நான் இங்கே வந்திருக்கிறேன் சாமி. உங்கள் அருளால் ரெண்டு ஆட்டோ வா- வாங்கிட்டேன்.
எனக்கு
இப்போ தம்பி தெரியாமல் அதை சொத்து எடுத்துக்கின்னு தர மாட்டேன்.
அதான் உறவில் பகை வந்திருக்குன்னு சொல்லிட்டோம்ல, கால் வந்துட்டுவே. புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணு யார் அதுன்னு பாருங்க. யாரெல்லாம் பொண்டாட்டி சொல்ல விடுவாங்க, ஒன்ன மாதிரியா இருப்பாங்க போல. ஷிஃப்ட் ராஸ்கல் நீ கால் வந்துட்டு வாடா. நல்ல சத்தம் போடுறான், மைக்கை கொடுத்துருக்கலாம் அவங்ககிட்ட. சரி வேண்டாம். உடல் தான் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு காலத்தில் தொழிலை பற்றி கேட்டு மனவேதனை அடைந்தாய். இப்பொழுது தொழில் பெருகிடுது, ஆனால் உறவுல பகை வந்துருச்சு. உன் தம்பியுடைய உள்ள மாறும், அவன் பொட்டாட்டி மனசு மாறணும்ல, பரவாயில்லடா. அந்த ரெண்டு பேரும் மனதையும் செம்மப்படுத்தி சரி பண்ணித்தாரேன். ஆனால் கடைசி வரை மனசார ஓட்ட மாட்டாங்க. கால் வந்துட்டு போ போ போ. உண்மையை தானே சொல்லணும், பொய் சொல்லணுமா? இப்ப இருக்கிற பிரச்சனையை தீர்த்து அவரவர் வாழ்க்கையை விட்டு தான் ஒன்று ஒதுங்கிக்கா மகனே. வீணாக பாசத்தை கொட்டி வேஸ்டாக்காதடா தம்பி.
அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கலப்பா.
இது என்னது ரெக்கார்டாக இருக்கும் இல்லையா?
இல்லைப்பா, அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கலப்பா. ஏழு வருஷமாக குழந்தை இல்லை.
அவன் வந்து என்கிட்ட கேட்கும்போது பிறக்கும். அவன் வந்து என்கிட்ட கேட்பாமலாடா, அன்னைக்கு அந்த குழந்தை வரத்தை பற்றி பேசுவான்.
இப்போ வரணுன்ட்டு ஒரு உத்தரவு கொடு.
அவன் வந்து என்கிட்ட கேட்பான், குழந்தை வரத்தை பற்றி பேசுவான்ப்பா, நல்லா இருக்கும். கர்மதாமிக்கு என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கை நல்லா ஆகணும்னு கேட்டு வந்தவங்க. ஆத்தங்கரை ஓரத்தினே அங்கு நின்ன உருவமா, அழகழகா வீடு கட்டி பழக வந்த பருவமா, நேற்றிரவு வந்தவனா நிறைஞ்சு இன்பம் தந்தவனா. பக்கத்தில் வாங்க.
நீங்கள் இருப்பதற்கும் காவிரி நதிக்கும் எவ்வளவு தூரம்?
ஒரு இருபது கிலோமீட்டர்.
ஏனென்றால் அந்த நதியை பார்த்தேன். அங்கே ஒரு பெரிய சிவாலயம் இருப்பதாக தெரிந்ததே. இருக்கிறதா? இருக்குதா? கால் ஒன்று. அச்சேக்குமா காப்பா நமஸ்தே. என்ன என்னப்பா வேணும் உன் பிள்ளைக்கு?
கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேங்க சாமி, இப்போ சேர்ந்து வாழணும்.
எண்ணி பார்க்காம நடந்த சம்பவம்ப்பா. அதனால நடந்தது வந்து விதி. இருதார யோகத்துடன் பிறந்தது உன் பிள்ளை. இப்போதைக்கு அவ உள்ளத்துக்குள்ளேயே அவன் தேவையில்லைங்கிற எண்ணம் தோன்றியிருக்கு. ஆனால் வெளிப்படையாக உங்க மனசுக்கு அவ தெரியப்படுத்தாம சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இருக்கிறாள். அப்படின்னா ஏன் இந்த முடிவு? விதி அதுதான். அதை மாற்றி அமைச்சுக்கிட முடியுமா என்பது உன் கேள்வி. சேர்த்து வைக்கணுமா? கால் ஒன்று. காலையில் என்னைய பார்த்து போங்கப்பா. இன்பமாக வாழ வைக்க இணைகிறேன் நான். வெற்றி உண்டு. நல்லா இருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? திருமணமாகியும் என் வாழ்வில் குழப்பம் இருக்கிறது என்று கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க. என்னடா குழப்பம்? இது யாரு? சம்சாரம் பெரிய மின்சாரம். கால் வந்துட்டாங்க. என்ன குழப்பம் உங்கள்கிட்ட இருக்குப்போ? என்ன குழப்பம்?
சாமி இப்போ என் கூட சேர்ந்து வாழ்க்கை போகிறது மாதிரி சாமி.
மனசுலன்னு சொல்லுதான். அப்படியா? குழந்தை இருக்கா?
ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கு சார்.
என்னம்மா அப்படி? ஆ கால் வந்துட்டாங்க. கோவிந்தா ஸ்ரீ கோவிந்தா. ரெண்டு பேரும் ஒன்று போல கண்ண மூடி உட்காருங்க. இதுவரை எந்த அர்த்தமும் இல்லாமல் வாழ்ந்தாச்சு. எக்கனாமிக்கல் பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு முடிவும் கிடைக்கல.
அமைதியான அன்பு ஈடுபாடும் அவற்றிலிருந்து முழுமையாக மனம் திறந்த பேச்சும் வார்த்தையும் வரல. ஓய், உண்மையா? ஒரு சார்பாகவே அவர் மனதை வைத்திருக்கிறார். ஏதோ கட்டிட்டோம் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு ஒரு மரக்கட்டை மாதிரி என்னை நினைக்கிறார். அவர் வாழ்க்கையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய மனைவியாக என்னை அவர் யோசிக்கவில்லை. என் உணர்வுகளை, என் எண்ணங்களை, என் மனதை புரிந்து கொள்ளாமல் கண்டுக்கிடாமல் இருக்கிறார். அப்படி வாழ்வதை விட பிரிந்திருப்பது நன்று என்று இவள் உண்ணுகிறாள். உண்மையா? கால் வந்துவா, நீ உட்கார். உன் மேல குற்றம் இருக்கு. ஆமா, அப்பா ஆத்தா அங்கே இருக்காவே,
ஊரில் தான் இருக்கேன்.
அவங்கெல்லாம் என்ன சொல்றாவே?
நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால் நீ உன் கஷ்டத்தை நீயே பார்த்துக்கணும், என் கஷ்டம் நான் பார்த்துக்கணும்.
ஆ, இப்போ நீ அவங்கள்ட்ட போய் ஏன் நிற்கிற? இவன் அவங்கள்ட்ட போய் எதுவும் கேட்டானா? அவங்கள்ட்ட போய் பணம் எதுவும் கேட்டானா?
அவங்க கூட தான் சாமி இருக்கிறாரே ஜாஸ்தி. என் கூட எதுவுமே இது பண்ணிக்க மாட்டேன்றாரு.
எந்திங்க ரெண்டு பேரும். இவளுக்காக பெற்றோர்களை திறந்துட்டோம், அவங்களுடைய இறுதி வரை அவங்க பக்கத்தில் நெருங்காமல் ஆகிட்டோம்னா பாவம் பிடிச்சிருங்கிற ஒரு பயமும், அவங்க மூலமாக கிடைக்கிற பலன்கள் நம்ம பிள்ளைகளுக்கும் நமக்கும் கிடைக்காம போயிருங்கிற ஒரு ஏக்கமும் உள்ள.
சரி.
அதனால இவளை வந்து விலக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. கொஞ்சம் ஒரு டிராமா மாதிரி விலகி இருப்போமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க மனசை கேன்வாஸ் பண்ணதுக்காக நீ ஆக்ட் பண்ண.
ஆ ஆமாம்.
உண்மை அது பாதத்துக்கு பிரச்சனையா இருக்கு என்பது உன்னுடைய கருத்து. இந்த டிராமாவை ஏற்றுக்கணுமா, அந்த டிராமாவே வேண்டாம்னு முடிவெடுக்கணும். வேண்டாம், இவன் வேண்டாமா? ஏ ரெண்டு கால். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு. நல்ல தீர்ப்புன்னு என்ன தீர்ப்பு? ஒரு படம் நடிச்சாரு. நான் சொல்ற நல்ல தீர்ப்பு. ஒன்னே கால் ஆண்டுக்குள்ள உன் பெற்றோர்கள் உன்னை உன்னையும் உன் மனைவியும் மனசார ஏற்று உனக்கு தர வேண்டிய உரிமை அனைத்தையுமே கொடுப்பார்கள். நீ அதற்காக எந்த நாடகமும் நடித்து இவளை புறக்கணிக்க வேண்டாம். உன் எண்ணங்கள் நிறைவேறும், இவளுடைய எண்ணமும் நிறைவேறும். உன் பிள்ளைகளுக்கு எதிர்காலமும் வெற்றிகரமாக நல்லா இருக்கும். இந்தா
பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருக்கு சார். சரியா?
அந்த நிலைகளை மாற்றி வெற்றியாக்கி தரேன். இந்தா ஜீரணிக்கலாம், வெற்றி உண்டு மகளே. போதுமில்லா? சந்தோஷமாக இது நடக்கும். உன் பக்கத்தில் உரிமையாக இருப்பான், மனம் கோளாறு இல்லை. ஓ கருப்பசாமி, பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கிறோம், பணத்தை கொடுத்து நாங்கள் ஏமாந்துருக்கிறோம். அது எப்போ வரும்? யார்கிட்ட கொடுத்தேன்?
பெரிய பெரியப்பா
ஆ பெரியப்பாட்ட. பெரியப்பா வளர்த்தவன் வச்சுட்டு போகிறான், விட்டு கொடுக்க வேண்டியது தானே. எவன் கொடுப்பான்னு இல்லை தம்பி. எவ்வளோ வச்சு எவ்வளோ லட்சம்
முப்பது.
எனக்கு தந்திருக்கலாம். அருமையாக அந்த கோயிலை கட்டடம் கட்டியிருப்போம். இப்போ எவ்வளோ ஏமாந்துட்டீங்க நீங்கள்.
நிறைய கொடுக்கணும் சார்.
என்னம்மா
நிறைய பேர் தரணும்.
பக்கத்தில் வாங்க. பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம். கேட்ட வாங்கும் பொழுது பணத்தை பெருசாக நினச்சி வாங்க, கேட்கும் பொழுது பணம் என்னையா பணம், நான் பார்க்காத பணம், பின்ன எதுக்கு வாங்கினேன்?
ஆமாம்.
எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும், தெரிஞ்சவங்கிட்ட வாங்கியிருக்க வேண்டியது தானே, ஏன்டா எங்கள்கிட்ட வாங்கினேன்? உண்மையா இல்லையா? இப்போ அப்படிலாம் சொல்லுவான். சொல்றானா நீ எங்கே போனாலும் எனக்கு இது முடியும் அப்படிம்பான். சொல்றானா?
அடிக்கிறதுக்கே வரோம்.
நல்ல மனுஷன். பணத்தை ஏன் கொடுத்துன்னு அடிக்க வாரான். என்கிட்ட கொடுத்த மாதிரி தானே நீ அடுத்த குட்டி கொடுத்து ஏமாறுவ. ஏன்டா கொடுத்த அப்படி ஏமாறு.
நிறைய பேர் அதே மாதிரி பண்ணுறாங்க சாமி.
கண்ணை முடுங்க, வருமானம் பார்ப்போம். வரும் கால் வந்துட்டு வரலாம். ஏய் யார் அது? யார் அது? யாரு? வாங்க பக்கத்தில். இரண்டு மாத கால அளவில் அந்த பணத்தை மெல்ல மெல்ல வர வைக்கிறேன். இந்தாங்க, காலையில் என்னைய பார்த்து போங்கப்பா.
கடன் தொல்லை ரொம்ப இருக்குப்பா.
சரி. வீ
கடனை தீர்த்துருவோம், புண்ணியத்தை கொடுத்துருவோம்.
வீடு வீடு வியாபாரம் பண்ணிக்கிறேன்.
இந்த பணம் தந்திருக்கேன், அட்வான்ஸ் வாங்கிக்கலாம். வெற்றி விட்டு காலைல பாருங்க.
கடன்.
காது கேட்காதெல்லாம் திடீர்னு காதை அடைச்சிருக்கு, காதை அடைச்சிருக்கு. ம் நான் ஒரு சிலர்களை பாசத்தோடு நம்பி தொழிலுக்காகவும் வாழ்க்கைக்காகவும் பின்னால் போய் வீழ்ச்சி அடைந்து இப்போ அடுத்த வழி என்னன்னு தேடிக்கிட்டு அலைதவனு ஒரு பையன் காக்கான். வாடா இளைஞனே வா, நீ இளைஞனாப்பா? கால் வந்துட்டு வா. ஆ பயின்றாரே இந்தாரே நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை உழுங்கள் என்று உலக பிதா சொன்ன போது உழவர்கள் தொழிலாளர் ஊராரின் எண்ணமதில். இது என்ன பாட்டுடா? இது இயேசு கிறிஸ்துவுடைய பாடல்டா. கால் வந்துவா. ஒன்றாக பதிந்து விட்டார். ராதா மாணிக்கனார் அவர்கள் இயேசுநாதரை பற்றி பாடிய பாட்டு. என்ன வேணும் உனக்கு?
நான் வேலை போன வாட்டி ஒன்று கேட்டிருந்தேன், வீசா ரெடியாக இருக்குன்னீங்க, தடங்கல்லே இருக்குது.
அந்த விசாவை போட்டு தரதுக்கு உத்தரவாயிடுது.
அது இன்னும் தடங்கல்லே இருக்குப்பா.
தடங்களை மீட்டியாச்சு, தைரியமா இரு. இருபத்தஞ்சி நாள் பொறுமையா இரு, எல்லாம் வெற்றி ஆயிரும்.
வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், கால் வந்துட்டு வா. இந்தா உனக்கு விசா அடித்து ரெடி ஆயிருது, வாங்கி தரேன். சென்று வென்று ஆனந்தத்தோடு கோடியோடு ஓடி வா. கருப்பசாமிக்கு கோவில்பட்டி வந்துட்டேன். வந்துட்டோம்னு வலிக்கு விழுந்துடாத, வந்துட்டேன். கோயில்பட்டி, சாத்தூர், முத்துலிங்காபுரம். அங்கே உட்காருமா, உட்காருமா. என்னடா வேணும் தம்பி? என்ன வேணும்?
பொட்டம்மாளுக்கு கவர்மெண்ட் வேலை.
அரசாங்க உத்தியோகம் கிடைச்சாச்சு, லஞ்சம் கொடுக்காம வாங்கி தரேன் போ, வெற்றி உண்டு.
சரி சாமி. எனக்கு தொழில் இன்னும் ஒன்றும் அமையலை, ரெண்டு வருஷமாக சும்மா பாப்பா வந்து பத்து படிக்கிறா, நல்ல மார்க் எடுத்தா நல்லபடியாக வரும்.
வியாபாரம் தான் அமையும். எடுப்பா, டாக்டருக்கு மெயின்டைன் பண்ணு.
சரி.
எஸ் அடி. கோயில்பட்டியா உங்களுக்கு? கோயில்பட்டி தான் கொடுக்க, நம்ம விளாத்தி குளத்தை கூப்பிடல. கோயில்பட்டி மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டுவாங்க. விளாத்தி குளம் அங்கிட்டு போங்க. அத்தானு நான் தானே, சட்டை பொத்தானு நான் தானே. என்னது என்ன பையனுக்கு என்ன ஓடி வந்தீங்களா? ஊர்ல இருந்தே இங்கே வா, இங்கே என்ன
பையங்க ரெண்டும் தொழில் முடங்கிட்டே இருக்கு.
எப்படி எப்படி
பையங்க ரெண்டு பேரும் தொழில் முடங்கிக்கிட்டே இருக்கு.
கண்ணை முடுக்கா? ஏ பிள்ளையார் கோயில் இருக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில். வடக்க சொல்லமான இருக்காரா? ஒரு பீடம் இருக்கு, ஒரு சின்ன கருவேல முள்ளும் ஒரு சாமி பீடம் இருக்க. கால் வந்துட்டு வா.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? உன் பையன் ரெண்டு பேரும் உள்ளத்திலையும் பணம் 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 அப்படின்னு பரதவிப்பும் தேடலும் ஓடலும் ஆடலுமா இருக்காங்க. இப்ப திடீர்னு சரிஞ்சு விழுந்து வேதனைப்பட்டு கடன் பட்டிருக்கான். இந்த தொழிலை வளமாக்கி கடன் படாம தூக்கி நிறுத்தினா போதுமா? கால் வந்துடுவான். ஏ தம்பி பாப்பா, சும்மா கூட சொல்ல விட மாட்டேங்க. இந்த மகனே, இந்த கனியை கொண்டு வீட்டில் வாய் வா பக்கத்துல. உன் பிள்ளைகளுக்கு தொழில் முடக்கம் நீங்கும், செல்வம் பெருகும். பௌர்ணமிக்கு வா, கல்யாணத்தை பற்றி பேசுவோம் வா. லவ் பண்றானா இல்லையான்னு அடுத்த ரகசியத்தை பேசுவோம். திருநாமம் அணிந்து கோவில்பட்டியிலிருந்து வந்த மக்கள் நாராயணா ஐயா வழிபாடு பண்றீங்களே, வாங்க. உங்களுக்கு கோயில்பட்டியா? பொய் சொல்லி நிற்கிறேன், ஆமான்னு சொல்லிட்டு உள்ள வந்துடலான்றீங்களே, அது என்ன பற்றி? எந்த ஊர் உங்களுக்கு? சென்னை. அப்புறே கூப்பிட்டு முடிச்சாச்சு, நாளைக்கு இருக்கு. டாக்டரை பார்த்தீங்களா? என்ன சொன்னாரு? அப்படியா? கால் வந்துட்டாங்க. கோயில்பட்டியாமா உங்களுக்கு? வாங்க உட்காருங்க. என்ன வேண்டும்?
பொண்ணுக்கு பையனுக்கு சரியாகணும்.
பொண்ணு
பொண்ணுக்கு பையனுக்கு சரியாகணும்.
கண்ண மூடி ரெண்டு பேரும் உட்காருங்க. பொண்ணை மனத்தை பக்குவப்படுத்தி தாரேன், மனம் குழம்பாம வாழ வச்சு தாரேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். பையனை பற்றி இன்னும் ஒரு மூணு மாதம் கழித்து வந்து என்கிட்ட கேளுங்க. என்ன வேற என்ன வேணும்?
தோல் நோய் மாதிரி உடம்புல
வேற எங்கேயெல்லாம் இருக்கு?
உடம்பு ஃபுல்லாகவே இருக்கு. பொம்பளை பொம்பளை பிள்ளை
நான் அப்புறம் ஒரு மருந்து சொன்னேன் பார்த்தியா?
மாத்திரை
சரி, அதை நான் எழுதி தரேன். இந்தா சரியாக்கிடுவோம், காப்பாற்றி தரேன். நல்லா
இருக்கிற வீட்டு மனையில இருக்கலாமா?
இருக்கலாம். அந்த வீட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை. வீணாக கனவு கண்டு வீட்டை இழக்காத. வா, இந்த கனியை கொடு, அங்கே வை, நிவர்த்தி ஆயிடுவேன். நல்லா கருப்பசாமிக்கு சாத்தூர். ஓய் நில்லு.
நாய் சத்தம் கேக்கு
என்ன தெரியல சாமி.
தெரியலையா? உங்க ஏரியாவில் நாய் கொஞ்சம் ஃபேமஸ் உண்டா? அது எந்த ஏரியா?
கம்மாச்சலம் சாத்தூர் பக்கத்தில் ஏழாயிரம் சார்.
அப்படியா? கால் வந்துட்டாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், ஆயிரம் இருந்தும் என்ன. கருப்பசாமி இருக்காராமா உங்க எல்லையில? முனீஸ்வர சாமி இருக்காரா? பக்கத்துல ஒரு கடை இருக்கா? இருக்காரா? கால் வந்துட்டுவா. போன தூரப்படுங்க, போன தூரப்படுங்க, போன தூரப்படுங்க. ஏழை விட்டாச்சு, மூணு தான் வரலாம். என்ன வேணும்? உட்கார். தடை விரித்ததாம்பாவா விரியடித்து வாடி வாரா. சாமி வருமா உனக்கு? என்ன சாமி வரும்?
பாண்டி
பாண்டிமுனி வருவாரா? இப்ப என்ன வேணும் உனக்கு?
தம்பிக்கு கோர்ட்டில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அவனுக்கு நல்லபடியாக தீர்த்து கொடுங்க சாமி.
அந்த வழக்கிலிருந்து காப்பாற்றி தந்துடுவேன். ஆனாலும் உன் தம்பி ஒரு பெரிய முட்டாள், அது நீ புரிந்து கொள்.
அது உண் அது உண்மைதான் சாமி.
அவனுடைய சேர்க்கையால் பல தவறுகள், நீ கூறியதையெல்லாம் மறந்து உனக்கு காணாமல் ஓடி தவறுகளை செய்து வெற்றி அடைந்து வர முடியாமல் தவித்தவன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவனுடைய எஃப்ஐஆர் காப்பி ரீசார்ஜ் செட் வருது, அதுலேயும் அவன் மேலே குற்றம் இருக்கு. ஓ, கால் வந்துட்டுவான். உட்கார். கடாய் விட்ட வேண்டி இருக்கா?
கடை பாண்டிவேலுக்கு வேண்டியிருக்கேன்.
அடுத்து
முனிசாமிகளுக்கு மூணு வருஷம் அன்னதானம் போட்டிருக்கேன்.
வெட்டிடலாமா?
வருஷம் போடணும்னு நினச்சிருக்கிறேன்.
கண்ணமுடைய வச்சுக்கோ. ஜெயிச்சு வா. மூன்று முறை என்னை பார், வெற்றி அடைவார். உண்டா? அத்தான் எங்க இருக்காரு?
அதான் தடா இங்கே அம்மா வீட்டில் இருக்காரு.
சடைச்சிக்கிட்டு இருக்காரு.
ம் கூப்பிடுறோம், கூப்பிட்டாச்சு.
கூப்பிட வேண்டாமா? முத்துலிங்காபுரம்.
கீழே விழுந்துடாதம்மா, இன்னொரு தடவை விழுந்து கூப்பிட்டு வா. புன்னகையில் கோடி. அலே தம்பி நல்லா இருக்கியாடா? கெட்டிக்காரமே கெட்டிக்காரமே. உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை முதல்ல அமைச்சு தந்துடுறேன். ஏம்னா கருப்பசாமி உன்னைய நம்பி வந்திருக்கேன். என் வீட்டுக்காரர்கிட்டையும் நான் எந்த கோயிலுக்கு போகிறோம்னு என்கிட்ட ஒரு குரூப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்டையும் நான் ஜெயிச்சு காட்டணும். அதனால் என் பிள்ளைக்கு முதல்ல ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். அடுத்து உன் மச்சான் வாங்கின நகைக்கு ஒரு விவகாரம் வருது, அதில் உன் வீட்டுக்காரனும் பேசுவான். அந்த நகையை வாங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணித்தாரேன். கால் விட்டு ஜபா எந்திரா மாதிரிப்பா. இந்தா எல்லாம் வெற்றியாக நடக்கும். பௌர்ணமிக்கு வந்து சேரு.
சின்னவன் கோழி பண்ணையும் ஆட்டு வாங்கி வளர்ப்பாங்க.
தாராளமாக வளர்க்க சொல்லு. ஆமாம், லட்ச லட்சமாக பெருகும். போ.